வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் அஸ்ட்ரோ மணிஸின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரண்டாவது பதிவை நாம் இந்த பதிவில் காண இருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளுக்கும் நெஞ்சார மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதே ஜென்ம பத்திரிகா. குரு மானசீகமான குருடைய ஆசியுடனும் நவக்கோள்களின் நம்முடைய உதவியுடனும் பஞ்சபூதங்களின் அருளுடனும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி நாம் இந்த இன்று நாம் காண இருப்பது ஒரு பெண் ஜாதகி. பிறந்த தேதி பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, விசாக நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம் ஆகும் மற்றும் கடக லக்கணமாகும். லக்கண பலன்கள், லக்கணம் கடக லக்கணம், அதாவது பன்னெண்டு லக்கணங்களில் அல்லது ராசிகளில் க கடகம் புகழுக்கும், சிம்மம் பொருளுக்கும், கன்னி போகத்திற்கும் என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். கடக லக்கணத்தை பொறுத்தவரை பலன்கள் என்று எடுத்துக்கொண்டால் சரித்திர புகழ் கிடைக்கும். நிலையில்லாத பொருளை பற்றியோ சொத்தை பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள். நாம் பல கடக லக்கண பிரபல்யங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இவர்களுக்கு புகழ் தான் அதிகம், செல்வமோ அல்லது இது மற்றபடி எதிர்பார்க்க மாட்டார்கள். இவர்கள் சரித்திரத்தில் ஒரு இடம் பிடிக்கக்கூடிய ஒரு லக்னம் ஆகும். இந்த அடுத்தபடியாக விசாக நட்சத்திரம், இது ஒரு தலையற்ற நட்சத்திரம் ஆகும். இந்த நட்சத்திரம் அதிபதி குரு. இவர் பெண் ஜாதகியாக இருந்தால் இளைய மைத்துனருக்கு ஆகாது என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். இதனுடைய மரம் மருத மரம், பால் இல்லாத மரம் ஆகும். மிருகத்தை பொறுத்தவரையிலும் பெண் புலி. இவர்களுக்கு நீதி நெறி தவறாதவர்களாகவும் சங்கீதம் ஞானம் ஓரளவும் நடிப்பு திறமையும் தெய்வ பக்தியும் இவர்களுக்கு இருக்கும். இவர்களை பொறுத்தவரை பகை என்று எடுத்துக்கொண்டால் குருவுக்கு பகை சுக்கிரன் என்பது அனைவரும் அறிந்ததே. அடுத்தபடியாக சனியும் புதனும் பகைவர்களாகவே விளங்குவார்கள். இந்த ஜாதக அடிப்படையில் இவருடைய பிறந்த தேதி பதினாறு மூணு ஐம்பத்தி ரெண்டு, பிறந்த நேரம் ஒன்று பதினைந்து மதியம், இடம் மதுரை.
எனவே இந்த ஜாதகத்தினுடைய கட்டங்களில் பகை என்று பார்த்தோம். சுக்கிரன் சனி புதன் உச்சம் கிடையாது, ஆட்சி குரு நீச்சம் புதன். மாரகாதிபதி என்று எடுத்துக்கொண்டால் சூரியன் மற்றும் சனியாகும். பாதகாதிபதி சுக்கிரன் மற்றும் சர லக்னமாக இருக்கும் பட்சத்தில் இரண்டு ஏழு பாதகாதிபதியாக விளங்குவார்கள். மேலும் சூரியன் எங்கு இருந்தாலும் மாரகம் செய்யாது அவருடைய திசைகள் என்பது விதி. நட்சத்திரத்தை பொறுத்தவரை விசாக நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி குருவுக்கு ராசி அதிபதியான துலாம் சுக்கிரன் பகை. ஆகையால் ஆயுள் பார்வை ஆயுளை பொறுத்தவரை நாம் எடுத்தவுடனேயே ஜாதகருக்கு கூறுகிறோமோ இல்லையோ, ஜோதிடர்கள் ஓரளவிற்கு அவர்களுடைய பார்த்து கொள்ள வேண்டும். பார்வை சந்திரன் குருவையோ அல்லது குரு சந்திரனையோ அல்லது இணைந்தோ அல்லது எட்டாம் இடத்தை பார்த்தாலோ நீண்ட ஆயுள் என கூறுவார்கள். எனவே குரு சனியை பார்க்க, சனி குருவை பார்க்க பார்வை இருப்பதால் நீண்ட பூரண ஆயுள். இது நமக்கு ஜாதகருக்கு கூறியும் கூறாவிட்டாலும் எடுத்தவுடனே அனைத்து அனுபவம் உள்ள ஜோதிடர்கள் அவர்களாகவே பார்த்து கொள்வார்கள். விசாக நட்சத்திரம் ஏற்கனவே பார்த்தோம். இது ஒரு ராட்சச கணம். மரம் மருத மரம், பாலில்லாத மரம், பெண் மிருகம். எனவே தாராபல அடிப்படையில் அடுத்து திசையை பார்க்கும் பொழுது இவர் பிறந்தது குரு திசையில் முதல் திசையாகவும் ஆறு வருடம் ஒன்பது மாதம் இருபத்தோரு நாள், இரண்டாவது திசை பத்தொன்பது ஆண்டுகள் இருபத்தி ஐந்து வயதை சனி திசையும், மூன்றாவது திசை புதன் திசை நாற்பத்தி ரெண்டு வயது வரை பதினேழு ஆண்டுகளும், அடுத்தபடியாக கேது திசை ஏழு ஆண்டுகள் நாற்பத்தொன்பது வரையும், அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது திசையாக சுக்கிர திசை இருபது ஆண்டுகள் அறுபத்தி ஒன்பது வயது வரையும், அதற்கு அடுத்தபடியாக சூரிய திசை ஆறு ஆண்டுகள் ஆறாவது திசையாக எழுபத்தி ஐந்து வயது வரையும் நடைபெறும். இப்பொழுது மேற்படி ஜாதகருக்கு சூரிய திசையில் சனி புத்தி நடைபெற்று கொண்டுள்ளது. இதற்கு அடுப்பு அடுத்ததாக பத்து ஆண்டுகள் சனி திசையும், அதற்கு அடுத்து செவ்வாய் திசை ஏழு ஆண்டுகளும் நடைபெறும் என்பது அனைவரும் அறிந்தது. இந்த வகையில் அசுபம், அதாவது மூன்றாவது விபத்து தாரை. எனவே அசுபம் என்பது சனி குரு அஞ்சில் அஞ்சு செவ்வாய், ஏழில் ராகு, பிரத்யேக தாரை.
அசுப பலன்களை அளிக்கும். ஐந்தில் செவ்வாயும் ஏழு திசை நிலை பெற்றால் இவ மற்றும் ரெண்டு நாலு ஆறு எட்டு திசை நன்மையை அளிக்கும். மூன்றாவது திசை விபத்து தாரை சிரமத்தை கொடுக்கும். ஐந்தாவது திசை பிரத்திய குத்தார திசை கஷ்ட நஷ்டம் பகை பாவங்களை குடிக்கும். ஏழாவது திசையாக உடைய பசி பட்டினி வறுமை கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கும். இது திசா பலன்கள் ஆகும். எனவே அடுத்தபடியாக திருமணம் எடு என்று எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் லக்னத்துக்கு எட்டில் ராகுவுடன் இணைந்திருப்பதால் ராகுவோ அல்லது சுக்கிரனோ திருமணத்திற்கு உதவிகரமாக இருக்க மாட்டார்கள். அதுக்கு அடுத்தபடியாக லக்னத்துக்கு ஏழாம் இடம் சனி. சனி மூணில் வக்ரம் பெற்று அவருடைய சகோதரர் வழியில் திருமணம் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் சூரியனும் செவ்வாயும் சந்திரனும் செவ்வாயும் இணையக்கூடாது என அனைவரும் கூறுவார்கள். இந்த வகையில் அது ஜாதகருக்கு எந்த விதமான ஒரு தோஷத்தையும் அளிக்காது. இருந்தாலும் சந்திரனும் செவ்வாயும் சுப அதாவது நாலாம் இடத்தில் இணைந்து துளாராசியாக இருப்பதால் இவர் பிறந்தவுடன் பிறந்ததற்கு பிறகு தாய்க்கு அவயோகம், அதாவது அவருடைய தாயார் ஜாதகருடைய தாயாருக்கு உடைய தன்மை குணங்கள் மாறும், கேரக்டர். அடுத்தபடியாக ஒன்பது குரு ஆட்சி பெற்றிருக்கிறார். குரு நன்மையை செய்ய கடமைப்பட்டவராகும். பத்தில் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும் என கூறுவார்கள். இவருக்கு பத்தில் ஜீவனாதிபதி செவ்வாய் அமைந்த அமைந்து உள்ளது. இருந்தாலும் நாலாம் இடத்திலிருந்து அந்த ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். எனவே யாராக பத்தாம் அதிபதி யாராக இருந்தாலும் நாலிலிருந்து ஏழாம் பார்வையாக பத்து ஜீவனஸ்தானத்தை பார்த்தால் புதையல், திடீர் தன லாப வரவு அல்லது தன சம்பத்து கிடைக்கும் என்று நமது மூத்தோர்கள் கூறியுள்ளார்கள். இந்த உண்மை எந்த அளவிற்கு உண்மை என்பது புரியும். இது நடைபெறுவதற்கு செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாயுடன் இணைந்த சந்திரனுடைய இணைந்துள்ள சந்திரனுடைய திசையிலோ நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நமது முன்னோர்கள் இதை தவிர பல நலாம் கேந்திராதிபதி கேந்திர ஒன்று நாலு ஏழு பத்தில் பத்தாம் இடத்தை நாலிலிருந்து பார்க்கும் பொழுது அவர் அந்த கர்மாவை கர்மக்காரகன் என கூறக்கூடிய கர்மாவை கண்டிப்பாக தன்னுடைய அதிகாரத்தினால், அதாவது அமெரிக்காவில் உள்ள வீட்டோ பவரை வைத்து அந்த தீர்மானத்தை தோற்கடிப்பார்கள் அல்லது ஆதரவு தெரிவிப்பார்கள் என கூறுவது போல் நாளில் இருக்கக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அதனுடைய பலன் நன்மையாக நடைபெறும். மேலும் அடுத்தபடியாக லக்னாதிபதியானவர் சந்திரனாகும். சந்திரன் வளர்பிறை சந்திரன் நாளில் செவ்வாயுடன் ஐந்து பத்துக்குரிய செவ்வாயுடன் இணைந்துள்ளார். எனவே புத்திரம் ஸ்தானம் என எடுத்துக்கொண்டாலும் பெண்களுக்கு பொறுத்தவரை புத்திரஸ்தானம் என்பது ஐந்துக்கு ஐந்தான ஒன்பதாம் இடம் ஆகும். எனவே இந்த ஒன்பதாம் இடத்தில் குரு அமைந்து உள்ளது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் சனி மூன்றாம் இடத்திலிருந்து வக்ர கதியில் இயல்பு நிலைக்கு மாற்றி பலனளிக்கக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்ப்பதாலும் இவருக்கு அந்த ஐந்தாம் இடமான செவ்வாய்க்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் அமைந்து உள்ளது. இருப்பினும் இவருடைய செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்ப்பதாலும் சனி அந்த புத்திரஸ்தானத்தை பார்ப்பதாலும் இவருக்கு எந்த வகையிலும் ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்க கடமைப்பட்டவர் ஆகும். எனவே சனி இயல்பு நிலையை மாற்றி மூணு ஏழு பத்து பார்வையாக புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக விரயஸ்தானத்தையும் பார்ப்பதால் விரயங்கள் தவிர்க்கப்படும். கண்டிப்பாக குரு ஒன்பதில் உள்ளது, ஓடிப்போறவனுக்கு ஒன்பதில் குருங்கிற மாதிரி பல துறையில் முன்னேற்றம் ஏற்படும். குரு பாக்கியாதிபதி நன்மை அளித்து ஆக வேண்டும் என்பது சாஸ்திர விதியாகும். இவருக்கு யோகாதிபதி என்பது செவ்வாயாகும். ஆனால் செவ்வாய் திசை கடைசி திசையாக நடைபெறும். இவருடைய ஆயுள் முழு பூரண ஆயுள். எனவே செவ்வாய் திசையில் இவருக்கு பூரண ஆயுளை கொடுத்து யோகாத்தை யோகாதிபதியாக விளங்குவார். ராகு கடகலக்கணத்தை பொறுத்தவரை ராகு கேதுக்கள் எங்கு இருப்பினும் தீய பலன்களை அளிப்பார்கள். அதனால் இரண்டாம் இடத்தில் உள்ள கேது திருமணத்தில் சுணக்கமும் குடும்பம் மற்றும் வாக்கு ச பிரச்சனைகள் பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டே இருப்பார்கள். எனவே வாயடக்கம் நாவடக்கம் முக்கியம். எல்லாம் எனக்கு தெரியும் என்ற ஒரு மனோபாவத்தை விடுத்து கேது வாக்கினால் கெடு பலன்களை நாம் தேடிக்கொள்ளக்கூடாது. ராகுவும் சுக்கிரனுடன் இணைந்து உள்ள இருப்பதால் அந்த பலன்களையும் கெடுப்பார். எனவே சுக்கிரன் நாலு பதினொன்றுக்கு உடையவர், ஒரு பாபக்கோள். இந்த க கேந்திராதிபத்திய தோஷ பாதகாதிபதி கேந்திராதிபதி தோஷம் எட்டில் உள்ளதால் சுக்கிரன் ஓரளவு பணப்புழக்கத்தை கொடுப்போம். எனவே இந்த ஜாதகையை பொறுத்தவரை யோக அதிபதி என சொல்லக்கூடிய செவ்வாய் மட்டுமே யோக அதிபதி. மற்றபடி வேற ராகு கேதுக்கள் சுணக்கங்களையும் தீய பலன்கள் தந்தாலும் அந்த இருக்கக்கூடிய இடத்தினுடைய பாவ பாவகத்தினுடைய பலன்களை ஓரளவுக்கு கெடுப்பாரே ஒழிய வேறு எந்த வகையிலும் இவருக்கு சுகஸ்தானத்தில் செவ்வாய் யோகாதிபதி அமைந்துள்ளதால் சந்திரன் இவருடைய லக்னாதிபதி என்பால் உயிரை கொடுத்தவர் உயிரை எடுக்க மாட்டார் என்பது விதி. எனவே லக்னாதிபதியான சந்திரன் இவருக்கு தீமையான பலன்களை செய்வதற்கு வாய்ப்புகளே இல்லை. எனவே சந்திர திசையும் இவருக்கு யோக திசையாகவும் அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய செவ்வாய் திசையும் யோக திசையாகவே அமையும் என்பது எமது பட்டறிவில் பட்ட ஒரு விஷயங்கள் ஆகும். இது அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக ஒத்து போ போகின்றது. என்னால் எனக்கு மிகவும் அறிமுகம் ஆனவர். எனவே இந்த ஜோதிடத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டாவது பதிவாக இதை உங்களுக்கு அளிப்பதில் பெருமை பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும், உலக எங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும், யூடியூப் நேயர்களுக்கும் நெஞ்சார மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்தி தொடர்ந்து ஆதரவு அளிக்க கேட்டுக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் உங்களை இருந்து விடைபெறுவது மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். தொடரும் தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.